வணக்கம். தலித் மற்றும் இஸ்லாமிய ஓட்டுகளை பிரித்து அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு உதவி செய்வதற்காக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய விஜய் என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்க அப்படின்னு கேக்குறாங்க. விஜய் கட்சியினுடைய நிகழ்ச்சியில் விஜய் மேடையில் இருக்கும் பொழுதே விஜய் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறவரு போய் மூட்டையா அவுத்து விடும் பொழுது அதை ரசிச்சு ருசிச்சு கேட்டுட்டு இருந்தாரு பாருங்க விஜய். இதை விட பெரிய மாற்றம் அவரால் என்னங்க கொடுக்க முடியும்? விஜய் ஊழலை ஒழிச்சிருவேன்னு சொல்றாரே, எப்படிங்க அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. மோடிஜி ஆட்சியினுடைய ஊழல்களை பற்றி வாய் திறக்காமலே இருக்கிறார் பாருங்க. இதுதாங்க விஜயோட ஊழலை ஒழிக்கும் லட்சணம். சில பேர் கேக்குறாங்க, R N Ravi the best Sangiya இல்ல தமிழிசை சவுந்தரராஜன் the best சங்கியான்னு கேக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கவர்னர் ஆர் என் ரவி தான் the best சங்கின்னு சொல்லு. தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானால கவர்னராக இருக்கும் பொழுது அதே மாதிரி தெலுங்கானா அரசுக்கும் இந்த மாதிரி குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பொறுத்துக்க முடியாம தெலுங்கானா அரசு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டுச்சு. அந்த கேஸ் இப்ப வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிறகு ஆர் என் ரவி மேல திமுக அரசு, தமிழ்நாடு அரசு வழக்கு போடுது. வழக்கு போட்டது மட்டும் இல்லாமல் அதை எஃபெக்டிவா வாதாடி ஆர் என் ரவிக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட்டையும் வாங்கிருச்சு திமுக அரசு. அதை கொண்டாடுற மாதிரி டீ பார்ட்டியெல்லாம் வேற கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி தமிழ்நாடு அரசு மண்டையில் கொட்டிய பிறகும் உச்ச நீதிமன்றம் அதுக்கும் மேல நங்கு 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 நங்குன்னு கொட்டின பிறகும் தமிழ்நாடு மக்கள் அது மேல கழுவி கழுவி ஊற்றிய பிறகும் அந்த கவர்னர் பதவியில் ஆர் என் ரவி சந்தோஷமா எந்த கூச்சமுமே இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்காருன்னா ஆர் என் ரவி தாங்க the best சங்கின்னு சொல்ல முடியும். இப்ப ரீசெண்டா ஒரு செய்தி வந்திருக்கு. திமுக அரசு உருவாக்கிய மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்தினால தமிழ்நாட்டுல பிபி மற்றும் சுகரினுடைய தாக்கம், நோய் தாக்கம்ங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அறிக்கை சொல்லுதுங்கிற செய்தியை வெளியிட்டு இங்க எல்லாரும் சந்தோஷமா அதை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட திமுகக்கு ஓட்டு போடாம அதிமுக பிஜேபிக்காங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு மக்கள் கேட்கறது புரியுது. அப்படி அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போடுற அளவுக்கு அவங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அது சங்கியா நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, திமுக அரசு மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்துதான் நோய் தாக்கத்தை குறைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா பிஜேபியில் இருப்பவர்கள் ஏற்கனவே மாட்டு சாணி மாட்டு மூத்திரம் எல்லாம் குடிச்சு நோயை குறைப்போம் அப்படின்னு டெமோ காமிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஒரு படி மேல போய் பிஜேபியினுடைய முன்னாள் எம்பி பரேஷ் ராவல் அப்படிங்கிறவர் தினமும் அவருடைய மூத்திரத்தையே குடிச்சு அவருடைய நோய் தாக்கத்தை அவர் குறைச்சுக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வெளில வந்திருக்கு. அவரே அவர் வாயால சொல்லியிருக்கிறாரு. இதை விட அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு என்னங்க தகுதி வேணும்?